போர் வந்து நின்றுச்சு. ஏன்னா ட்ரம்ப் சொல்லிட்டாரு, போர் நின்றுச்சு. அதுக்கப்புறம் அடுத்து ஒரு 15 நிமிஷத்தில் ஷாபாஸ் ஷெரீப் சொல்லிட்டாரு போர் நின்றுச்சுன்னு, நிறுத்திட்டோன்னு. அதுக்கு அடுத்து 15 நிமிஷம் 6 மணிக்கு வந்து விக்ரம் சொல்லிட்டாரு போர் நின்றுச்சுன்னு. அவர் இந்தியா தரப்பில், பாகிஸ்தான் தரப்பில், அமெரிக்கா தரப்பில் 3 பேருமே சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்போ போர் நின்றுச்சுன்னு தான் அர்த்தம். அதற்கு அப்புறமும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களோட காமெடி கூத்து என்னென்னா, தேசபக்தி சண்டைன்றதை தாண்டி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அங்கே வந்து ட்ரோன்கள் கொஞ்சம் கொண்டாந்து வச்சுருப்பான். இங்கே பார்டரில் கொண்டாந்து வைக்கும்போது அந்த இப்போ வந்து இப்போ நம்ம வந்து இராணுவத்துக்கு முழு அதிகாரம் கொடுத்துட்டோம். எப்போ வேணாலும் நீங்கள் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் உங்கள் வாகுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாக்குதல் நடத்திக்கலாம், அப்படி தான் கொடுக்க முடியும். அதுக்காக மோடிட்ட ஃபோனை போட்டு கேட்டு, ஜி இந்த போயிட்டுருக்கு ஜி ஃப்ளைட்டு குண்டை போடுவா ஜி கீழே தெரியுதுன்னா கேட்க மாட்டாங்க. இராணுவ தளபதிகள் அவர்களுடைய இது என்னவோ அதை பண்ணிடுவாங்க. பண்ணி குண்டை போடணும்னா போட்டுருவாங்க அவர்கள். ஏன்னா அவர்கள் தானே தொழில் தெரியும், அதனால் அதிகாரம்.